Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/8/2024 11/8/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் சிம்மத்திலும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும், மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில், அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இதனால் பார்த்தாலேயானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் 7ஆம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம், திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியன்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த தினம் இந்த ஆடிப்பூரம். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் 8ஆம் தேதி பார்த்தாலேயானால் ஆடி தப கோமதி அம்மன் சங்கர நாராயணன் திருக்கோவில், சங்கரன் கோவில் ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணனையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆடி தபஸில் வந்து ஒரு 108 பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடு. அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த 108 பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது. அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக. சஷ்டி விரதம் அது வந்து 10ஆம் தேதி என்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும், குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம். முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகும், அதாவது வெல்றதுக்காகும். அதை தவிர எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷ காலம், அதாவது 52 வாரம், 58 வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள் இருப்பாங்க. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/8/2024 11/8/2024 வரை உண்டான காலகட்டம் என்னென்ன பலன் அப்படின்றது. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 5/8/2024 11/8/2024 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உடல்நிலையில் சற்று இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதாவது வக்ரகதியில் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், புதிய அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 6ஆம் இடத்துல வந்து புதனும் சூரியனும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு தடை இருக்காது. உங்களுக்கு வந்து பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பேச்சில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா தவறான பேச்சுக்களோ இல்லை தடிப்பான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சப்தமாதிபதியும் 7க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சற்று ஈகோ கிளாஷ் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனையை கொடுப்பார். இருந்தாலும் இந்த வாரம் உடல்நிலை சற்று ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறார். 5ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். அவரே வந்து 6ஆம் அதிபதி அப்படின்றதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் engineering, electrical engineer, mechanical engineering இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது சனி பகவான் ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறதுனால குடும்பத்தை விட்டு வெளியில் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 7ஆம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது 5ஆம் தேதி மாலை 4:30 மணியிலிருந்து 8ஆம் தேதி அதிகாலை ஒரு 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் ஆகிறதுனால 6, 7 பரிவர்த்தனை ஆறுது. இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவருக்குன்னு கொஞ்சம் கடன் வந்து நீங்கள் படக்கூடிய கடன் வாங்கி எதிர்பாலினத்தவருக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதாவது 8ஆம் தேதி கார்த்தாலிருந்து 10ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற காசிப்ஸ் தேவையில்லை. யாருக்கும் வந்து இது போடாதீங்க, தேவையற்ற விஷயங்கள் போடாதீங்க, அதாவது கமெண்ட்ஸ் போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து யாரை நம்பியும் கையெழுத்து போடாதீங்க. யாராவது அர்ஜென்ட்டுக்கு பணம் வேணும்னு கேட்குறா, அதனால் யாருக்கிட்டேருந்து அதை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களில் என்ட்ரு ஆகாதீங்க. முடிஞ்ச வரலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பார்த்தாலேயானால் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், சீரான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அதை தவிர துப்புரவு தொழிலாளர்களை மேய்ப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மைனிங், அதை தவிர வந்து கல், கிரானைட், இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. குங்கும அர்ச்சனை ஒன்று பண்ணுங்க. கையில் வந்து கருப்பு கலர் துணி ஒன்று வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் நிச்சயமாக கொடுக்கும்.